இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு 12 ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மரங்களை வந்து நட்டு, ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஸோ அடுத்தது பார்த்தோன்னா மிதுன ராசியில் வரக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க அவங்களுமே வந்து கட்டாயம் நடக்கூடிய மரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்று செவ்வாய்க்கிழமை அல்லது மிருகசீரிஷம் நட்சத்திர தினத்தன்று தான் வந்து கருங்காலி மரக்கன்றை வந்து நடணும். அதை நடுறதோடு இல்லாமல் வளருதா அப்படின்னு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து பார்த்து கொள்ள வேண்டும். அது வளர்றது போல தான் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறைந்து மாற்றங்களும் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மரக்கன்றை நட்ட பிறகு சிவப்பு நிற சில்க் துணி வந்துட்டு சுற்றி விடணும். ஸோ அதனுடைய வேர் பகுதியில் சுற்றி விடுங்க. ஸோ பூமிக்கு மேலே அந்த வேருக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த செடி பகுதியில் சுற்றி விடுங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறப்போ கட்டாயம் வந்து உங்களுக்கு லைஃப்பில் ஏற்படக்கூடிய தடைகள்ல இருந்து தப்பிக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வண்டியில் அடிக்கடி கீழே விழுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்களாம் இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக வந்து சேஞ்சஸ் கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ 12 ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.